நட்சத்திரம் நாளைய புதுவை எங்களுடைய நமச்சிவாயம் தலைவர் அவர்களே, பெருமைமிகு உள்துறை அமைச்சர் அவர்களே, இங்கே மிகச் சிறப்பான விழாவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு தலைவர்களே, உங்கள் எல்லாம் தலைவர்களாக வலம் வருகிறார்கள். மாற்றுக் எங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவரான சுத்துக்கேணி அண்ணன் பாஸ்கர் அவர்களே, எங்களுடைய கட்சியின் மிகப்பெரிய பொறுப்பாளர் TSA Kannan அவர்களே, நாசர் நானாகன் அவர்களே, சூரியமூர்த்தி அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, கலியமூர்த்தி அவர்களே, செல்வம் சீன் அவர்களே, அதாவது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்மணி அவர்களே, உங்களை அத்துணை பேர்களும் தாமரை சொந்தங்களே, மிக புலர்களே, இந்த மாற்றுத்திறனாளி சங்கத்தின் தலைவர்களே, பயனாளிகளாக என் அருமை தாய்மார்களே, உங்களை அத்துணை பேரையும் இந்த காலை வேளையிலே வணங்கி மகிழ்கின்றேன். இது பெயர் சொல்லிவிட்டால், பெயர் சொல்லாமல் இருந்தாலும் உங்களை அத்துணை பேரையும் மிக நன்றியோடு உங்கள் பாத கமலங்களை என் நன்றியை காணிக்கையாக்கி இந்த அற்புதமான விழாவிற்கு வந்திருந்த அத்துணை நல்ல உள்ளங்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். 2021 தலைவர் அவர்கள் தொகுதி மாறுகிறார் என்று சொன்னவுடன் எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்க போகிறார், எந்த தொகுதிக்கு அந்த அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரத்திலே திருக்கனூருக்குத்தான் அந்த அதிர்ஷ்டமான அந்த மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குத்தான் அந்த அதிர்ஷ்டத்தை அடித்தது. இன்று நட்சத்திர தொகுதியாக இது வலம் வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை நலத்திட்டங்கள், ஒன்றா இரண்டா, அதையும் தாண்டி ஒவ்வொரு வீட்டிலும் பெயர் சொல்லி கூப்பிடும் ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. நானே சொன்னேன், எத்தனை பேர்கள் இவ்வளவு கூட்டத்திலும் ஒருவரை கூட மறக்காமல் எப்படித்தான் நீங்கள் செயல்படுகிறீர்களோ என்று ஆச்சரியப்படுவேன். அதாவது ஸ்லோகம் ஒன்று உண்டு, நற்றுணையாவது நமச்சிவாயமே என்பது போல உங்களுக்கு இந்த மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு தான் அந்த நலன் கிடைத்திருக்கிறது. எங்களுக்கு கிடைத்திருக்கிறது மிகப்பெரிய சொத்து என்று சொன்னாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நன்முத்து என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு தான் தாய் வீட்டு பெருமை என்று சொல்லும் அளவிற்கு உங்களுக்கு அடுத்துதான் எங்களுக்கு என்று சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். ஏனென்றால் நீங்கள் தான் அவருடைய நாடி நரம்பு மூச்சு அனைத்தும் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் எப்பொழுது கேட்டாலும் அண்ணா இந்த தொகுதியில செத்த வந்துட்டு போ தலைவர்னா, இல்லைன்னா தொகுதியில இந்த விழாக்குது அந்த விழாக்குது, எதுவா இருந்தாலும், அதாவது சென்ட்ரல்ல இருந்து மந்திரி வந்திருந்தாலும் கூட, ஒரு சாதாரண வீட்டில் ஒரு நிகழ்வு இருந்தாலும் கூட என் தொகுதி மக்களை பார்த்து விட்டு தான் வருவேன் என்று சொல்லுகிற ஒரு அற்புதமான தலைவனை கொண்ட தொகுதியாக இது மிளிர்கிறது.
அதாவது நம்ம அதாவது அழுவுனா கூட தோல் சாயறதுக்கு இடம் வேணும்னு சொல்லுவாங்க. அதுபோல உங்கள் நலன்கள் எது என்றாலும் உங்கள் துயர் துடைக்க ஓடோடி வரும் ஒரு அற்புதமான தலைவனை பெற்ற தொகுதியாக இது இருக்கிறது. நீங்கள் எல்லாம் இத்துணை பேரும் அதாவது ஏறக்குறைய போன மாதத்தில் ஆரம்பித்து பிறந்த நாள் முடிந்து 1ஆம் தேதி இரண்டாம், அதாவது அதுக்கு போன மாதத்தை 25ஆம் தேதியில் ஆரம்பித்து போன மாதம் முழுவதும் விழா கோலமாக இந்த மண்ணாடிப்பட்டு தொகுதி மட்டுமல்லாமல் அதாவது புதுவை முழுவதும் தொடர்ந்து அவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருந்த வேளையிலே இப்பொழுது பாரத பிரதமருடைய பிறந்த நாள் என்று அதையும் தாண்டி இன்று நலத்திட்ட உதவி என்று தொடர்ந்து விழா கோலம் கொண்டிருக்கிறது இந்த மண்ணாடிப்பட்டு தொகுதி என்று சொன்னால் ஆச்சரியமில்லை. அதை விட அவர் சொன்னார், நான் ஒரு உதவி கூட செய்த எல்லோரும் என் மேல் பாசம் வைத்தவர்கள் தான் இத்தனை விழாக்களும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நான் மிகவும் பாக்கியம் செய்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் சொல்கிறேன், யார் பாக்கியம் என்று தெரியவில்லை. மண்ணாடிப்பட்டு தொகுதி பாக்கியம் பண்ணதா, நமச்சிவாயம் பாக்கியம் பண்ணதா என்பதை நாம் 26இலே நாம் கண்டிப்பாக அதை நாம் செய்து காட்ட வேண்டும். 2026இலே மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றியை தலைவனுக்கு கொடுத்தீர்கள் என்றால் இந்த புதுவை மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய போகிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்பொழுதே இப்போ கூட 13ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு மேம்பாலம் 480 கோடி ரூபாய் செலவிலே இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது. அதற்கான நிதின் கட்காரி அவர்கள் வர இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாத நீங்கள் உங்களுக்கு தெரியும், இப்ப விக்கிரவாண்டியா இருக்கட்டும், எங்க பார்த்தாலும் ரோடு, இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி திருக்கோனூரை சுத்தி இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்குமா என்று சொன்னால் 2014 நம்ம நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சி ஏற்றதிலிருந்து சாதாரண ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு விற்ற நிலம் கூட இன்றைக்கு 1 கோடி ரூபாய் விற்கும் என்ற சாதாரண விவசாயிகளை கூட இன்றைக்கு பல கோடிகளுக்கு அதிபதியாக ஆக்கி எங்கு பார்த்தாலும் தங்க நாற்கர சாலைகளாக கொஞ்சம் அதாவது 5 நிமிடம் பயணம் செய்தால் மிகப்பெரிய சாலை வசதி. இங்கிருந்து அதாவது தஞ்சாவூர் போகணுமா, சென்னை போகணுமா, கன்னியாகுமரி போகணும், மிகப்பெரிய அழகான சாலைகளாக இதனுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சார். இந்த எப்பேற்பட்ட தலைவனை நம் இந்தியாவில் கொண்டுள்ளோம் என்பது தோறும் நியூஸ்ல பார்க்க நம்மளுடைய பாரத பிரதமரை தாங்கி இந்த நாடு வலம் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய நலத்திட்டங்கள் நடக்க இருக்கின்றன. 2026க்குள்ளே நிறைய நலத்திட்டங்கள் இந்த தொகுதியில் கூட நடக்க இருக்கின்றன. ஆகையால் இந்த நம்பிக்கை நட்சத்திரமாக, இந்த ஒரு நட்சத்திர தொகுதியாக இன்னும் மிளிரப் போகிற 2020 மிளிரப் போகிற ஒரு அற்புத தலைவனை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உயரப் போகிறீர்கள், இன்னும் உயர உயர சென்று கொண்டே இருக்க போகிறீர்கள். நீங்கள் செய்வதெல்லாம் ஒரே ஒன்றுதான், நம்மவரை நீங்கள் கரம் சேர்த்து தூக்கி பிடித்தால் நீங்கள் நலம் நிச்சயமாக நலம் அடைவீர்கள் என்று இந்த அம்மன் சாட்சியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் நீடோடி வாழ வேண்டும். தொடர்ந்து இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஊனமுற்றவர்கள் எல்லாம் உங்களுக்கு ஊன்றுகோலாக நற்றுணை நமச்சிவாயம் அவர்கள் இருப்பார், நாங்கள் இருப்போம், இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கும், என்ஆர் காங்கிரஸ் இருக்கும், எங்களுடைய கூட்டணி கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், எங்களுடைய பாஸ்கர் இருப்பார். அனைத்து சிறுபான்மை மக்களுக்கும் நாங்கள் ஆதரவோடு இருப்போம். எந்தவித பொய் பிரச்சாரத்திற்கும் மயங்காமல் எல்லோரையும் ஒரு சேர அரவணைக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளை நமச்சிவாயம் அவர்களை 2026இல் வெற்றி நாயகனாக ஆக்கப் போகிறீர்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிகிறது. நான் மறுபடியும் வருவேன். 2026இல் வெற்றி விழா கொண்டாடுவதற்கு உங்கள் வாக்குகளை தேடி இப்பொழுதே நான் வந்திருக்கிறேன். நீங்கள் மிகப்பெரிய வெற்றி வித்தியாசத்திலே புதுவையிலே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தது உங்கள் வேட்பாளர் உங்கள் நமச்சிவாயம் தான் இருக்க வேண்டும் என்று சூழலித்து நீங்கள் பாடுபட வேண்டும் என்று சொல்லி உங்கள் பொற்பாதங்களுக்கு நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரவை சார்பாக நன்றி. தற்போது பாரத பிரதமர் அவர்களின் 5 லட்சம் மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்படுகிறது. விநாயகமூர்த்தி, ஆயுஷ்மான் பாரத்.
வெங்கடேஷ், வெங்கடேஷ் வாங்கப்பா.